Kanchipuram Varadaraja Perumal கோவிலில் ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் வைகாசி பிரம்மோற்சவம் இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தங்க சப்பர வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் எழுந்தருளி வீதியுலா வந்தார். 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் உலக பிரசித்தி பெற்ற அத்தி வரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் வைகாசி மாத பிரம்மோற்சவம் இன்று வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வைகாசி பிரம்மோற்சவத்தை ஒட்டி அத்திகிரி மலையில் இருந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் இறங்கி வந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரத்தில் தங்க கொடிமரத்தருகே உள்ள மண்டபத்தில் எழுந்தருள செய்தனர். பின்னர் கருடாழ்வார் சின்னம் பொறித்த கொடிப்பல்லக்கில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு 48 அடி உயரம் கொண்ட தங்க கொடி மரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து மேலதாள வாத்தியங்கள் ஒலிக்க, வேத பாராயண கோஷ்டியினர் வேதங்களை முழங்க, அதிர் வேட்டுக்கள வெடிக்க, திருக்கோவில் பட்டாச்சாரியர்கள் கருடாழ்வார் கொடியினை தங்க கொடிமரத்தில் ஏற்றி வைத்து வைகாசி பிரம்மோற்சவத்தை துவக்கி வைத்தனர். முதல் நாள் காலை உற்சவத்தை ஒட்டி இன்று தங்க சப்பர வாகனத்தில் பட்டாச்சாரியர்கள் வெண்சாமரம் வீச ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஊர்வலமாக புறப்பட்டு காஞ்சிபுரம் நகரின் முக்கிய வீதிகளில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதிகாலையில் தங்க சப்பர வாகனத்தில் வீதி உலா வந்த வரதராஜ பெருமாளை திரளான பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் மித்தேசுரன், செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.